வணக்கம், வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ ஆதிரையை துரத்த தயாராகிறதா பிக் பாஸ் டீம் அப்படிங்கிற மாதிரி தான் சில விஷயங்கள் போயிட்டு இருக்கு. ஸோ பிக் பாஸ் ஓட்டில் அவங்க தான் கடைசியில் இருக்காங்க, அதை ஓட்டிங்ல அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சுது. பட் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிக மோசமான நிலைமையில தான் ஆதிரை இருக்காங்க. அதே போல் அரோராவும் அதுக்கு அடுத்த லெவலில் இருக்காங்க. ஸோ அரோரா ஆதிரை யாராவது ரெண்டு பேர்ல ஒருத்தர் போவாங்களா, அல்லது ஆதிரை மட்டும் அனுப்புறாங்களா, இல்லை அரோரா மட்டும் அனுப்புறாங்களா அப்படின்னு பிக் பாஸ் டீம் தான் முடிவு செய்யணும். பட் இன்னைக்கு ஈவினிங் ஓரளவுக்கு நமக்கு ஒரு ஐடியா கிடைச்சிரும்னு நினைக்கிறேன். பிக் பாஸ் அபிஷியல் ஓட்டுலேயே அவங்க தான் லாஸ்ட்ல இருக்கிறதா செய்திகள் வருது. ஆதிரையும் அரோராவும் தான் லாஸ்ட்ல இருக்காங்க அப்படின்னு செய்திகள் வருது. ஒரு பொருளை கிளப்பி விட்டாங்க, ஆதிரை வந்து அபிஷியல் ஓட்டில முதல்ல இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்ல வியானா கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி ஓட்டு வாங்கி இருக்கிறதாகவும், வியானாவுக்கு இங்க அன்அபிஷியல் ஓட்டுல ஒன்றரை லட்சம் ஓட்டு மேல இருக்கிறதாகவும் சொல்றாங்க. ஸோ வியானா வந்து ஸ்டீல் the show அப்படிங்கிற மாதிரி தான் இந்த வாரத்துல இருக்கு. பட் அதுக்கு சில காரணங்கள் இருக்கு, அதெல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே போல வியானா பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வந்து ஒரு ஹேட்டர்ஸ் அதிகமா இல்லைங்கிற மாதிரி தான் இருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஆதிரை வந்து நேத்திக்கு நைட்டு இவன் வந்து பேச மாட்டேங்கிறான், என்கிட்ட எஃப்ஜே பேச மாட்டேங்கிறான், அதை வந்து நம்ம நிறைய விஷயங்களை சொல்லணும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. இதை பற்றி விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ எல்லாரும் லைக் பண்ணிட்டு பாருங்க. ஸோ ஆதிரை வந்து இவன் இவனை பத்தி நிறைய பேசியிருக்காங்க. யாரு? எஃப்ஜே பத்தி நைட்டெல்லாம் ஒரே கம்ப்ளைண்ட். அதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, ரெண்டு பேர் அவர் வந்து அவன் சரியா பேச மாட்டேங்கிறான், நான் தான் ஏதோ அவனை வந்து துரத்தி துரத்தி லவ் பண்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான், நான் அப்படிலாம் பண்ணல, ஒரு ஃப்ரெண்ட்லியா பழகிறோம், அதை வந்து இவன் வந்து தவறா நினைக்கிறான் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறது சொல்லுங்க. ஓட்டிங்கை பார்த்துடலாம். ஓட்டிங்ல ஆதிரை வந்து முப்பத்தி ரெண்டாயிரத்தி எழுபது ஓட்டுல எட்டாவது இடத்துல இருக்காங்க. ஆர்ஆரா வந்து முப்பத்தி நாலாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஆறு ஓட்டு ஏழாவது இடம். ரம்யா ஆறாவது இடம் முப்பத்தாறாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தஞ்சு ஓட்டு. கலை ஐந்தாவது இடம் நாற்பத்தி ஏழாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி நாலு ஓட்டு. Tushaar நாலாவது இடம் நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூத்தி நாலு ஓட்டு. ஸோ Tushaar வந்து அஞ்சாவது நாலாவது இடத்துக்கு போயிட்டார். கலை வந்து கீழே இறங்கிட்டாரு. சுபிக்ஷா மூணாவது இடம் ஐம்பத்தஞ்சாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி நாலு ஓட்டுல இருக்காங்க. பிரவீன் பன்னெண்டு புள்ளி ஏழு ஒன்பது ஏழு பர்சன்டேஜ் எண்பத்தோராயிரம் ஓட்டு வாங்கியிருக்காரு. வியானா நூத்தி ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்தி நூத்தி இருபத்தி ஏழு ஓட்டு வாங்கியிருக்காங்க. ஸோ வியானா வந்து தெறிக்க விட்டுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத காரணம் என்ன அப்படின்னா, நேற்றுக்கு முதல் நாள் நல்ல கண்டென்ட் கொடுத்தாங்க. பட் இன்னைக்கு இல்ல மூணு நாளாக கொடுத்தாங்க. நேத்தி கொஞ்சம் பரவாயில்ல, பட் இன்னைக்கு அவங்கள்ட்ட பெருசா எதிர்பார்க்க முடியாது. கொஞ்சம் அப்படியே ஒரு மாதிரி ஸ்லோ டவுன் தான் ஆறாங்க. இருந்தாலுமே ஓட்டு குறையாது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, கேர்ள்ஸ்ல அவங்க வந்து எவ்வளவு பெட்டரா இருக்காங்க. இப்போ கிட்டத்தட்ட நாலு அஞ்சு பேர் இருக்காங்க. அரோரா, ஆதிரை, வேற யார் இருக்கா, ரம்யா இருக்காங்க, சுபிக்ஷா இருக்காங்க, வியானா இருக்காங்க. இந்த அஞ்சு பேர்ல அவங்க டாப்ல இருக்காங்க அப்படின்னு வச்சு வேற யார், பார்வதியை தவிர மீதி எல்லாருமே அவங்களுக்கு கீழே தான் இருப்பாங்கன்னு தோணுச்சு. ஸோ டாப் ஃபைவ்ல கண்டிப்பா வியானா வந்துருவாங்க. வெற்றியாளராக மாறக்கூடிய அளவுக்கு அவங்க ஓட்டு வருமா அப்படிங்கிறது இனிமே தான் பார்க்கணும். ஏன்னா Sabari யோட ஓட்டு அதிகமாக வாங்கியிருக்காங்க. போன வாரம் Sabari வாங்கின ஓட்டோட அதிகமாக வாங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட இப்ப நம்ம இவரோட ஓட்டை நெருங்குறாங்க. யாரு?
திவாகரோட ஓட்டு நெருங்குறாங்க திவாகர் இவங்க. ஏன்னா ரெண்டு லட்சம் ஓட்டு வாங்கினாரு போன வாரம், அதே அளவுக்கு ஓட்டு வாங்க போறாங்களா? ஏன்னா ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கிட்டத்தட்ட நெருங்கிட்டாங்களே. இன்னும் ஒரு நாள் இருக்கு, நாலு ஈவினிங் வரைக்கும் டைம் ஓடிட்டே இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு வாங்கிட்டாங்க அப்படின்னா so compete with Diwakar and Viana அப்படிங்கிற மாதிரி போகும்னு நினைக்கிறேன். ஸோ Sabari மூன்றாவது இடத்துக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்துடுவாரு. நாலாவது இடத்துல பார்வதி இருப்பாங்க. அதே போல இவர் நம்ம டிக்கெட் ஃபினால் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க டாப் ஃபைவ்ல வருவாங்க. ஸோ இப்படிதான் இந்த பேட்டர்ன் இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். பட் என்னை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் அனலைஸ் பண்ணி பார்த்ததுல வியானா வந்து கண்டிப்பா டாப் ஃபைவ்க்கு வந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. அதே போல பிரவீன் பிரவீன் வந்து டிக்கெட் டு ஃபினாலே ஜெயிச்சாதான் வர முடியும் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜில் இருக்காரு. அதை வந்து நான் தெளிவாகவும் சொல்லிட்டேன். பட் அவருடைய ஓட்டிங் வந்து குறைவா இருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியாது. அதே மாதிரி சுபிக்ஷாவும் அப்படிதான். சுபிக்ஷாவும் ஓட்டு பெருசா நேற்றுக்கு அந்த ஸ்டோரி சொன்னாங்க, நேற்றுக்கு ஜெயிச்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு பெருசா ஓட்டு வந்து இன்க்ரீஸ் ஆகலை. அதனால அவங்களும் டாப் ஃபைவ்க்கு வர்றதுங்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான். பட் டாப் டென்ல இருப்பாங்க சுபிக்ஷா அப்படிங்கிறது என்னோட கணிப்பு. அதே போல Tushaar, கலை இவங்க ரெண்டு பேரும் யாராவது ஒருத்தர் வெளியேறினா பெட்டரா இருக்கும். ஏன்னா ரெண்டு பேரும் பெருசா ஒன்றும் பண்ணல. நேற்று Kamrudin சண்டை போட்டதுனால Tushaar வந்து வெளியில தெரிஞ்சாரே தவிர சுபிக்ஷா நேற்று பாத்தீங்கன்னா பயங்கரமான கேம். அதாவது பார்வதிக்கே துரோகம் பண்ணி தான் ஒரு கேமை ஜெயிச்சாங்க. அதுல நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வந்து நான் யாரு கொடுப்பேன் நான் தான் டிசைட் பண்ணுவேன், உங்களுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லி பார்வதிக்கு முகத்துக்கு நேரம் அடிச்சாங்க. அதுதான் கேம். அந்த மாதிரி ஒரு கேம் ஆடினாதான் இது. Tushaar லாம் அதுல ஒரு பர்சன்டேஜ் கூட ஆடலைங்க. விக்கல்ஸ் Vikram ஏ பரவாயில்ல அப்படிம்பேன் Tushaar க்கு. அதே போல கலை கலை எங்க இருக்காருன்னு தேட முடியல. யாராவது வற்புறுத்தி ஏதாவது பண்ணி கொடுங்க, டான்ஸ் கத்துக் கொடுங்கன்னு சொன்னாதான் பண்றாரு. அதை தவிர அவர் வேற எதுவும் பண்றது இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. ரம்யா ரம்யாவும் பெருசா ஆடலைங்க. பார்வதியோட சேர்த்து ஏதாவது ஜெயிச்சிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணாங்க. கடைசியில ரம்யாவை கவுத்து விட்டுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஸோ கலை, Tushaar, ரம்யா இவங்களும் அடுத்தடுத்த வாரங்களை வெளியில போறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. இந்த வாரம் யாரா வெளியே போறாங்க அப்படின்னா அரோரா எனக்கு தெரிஞ்சு ஒரு sixty percent Aurora, forty percent Aathirai, hundred percent ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் வெளில போயிருவாங்க. அரோரா அண்ட் ஆதிரை போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சரி, இதெல்லாம் தூக்கிட்டு ஒரு ரம்யா வெளில அனுப்பிச்சிருவாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் கூட இருக்கு. பட் பார்க்கலாம். அரோரா ஆதிரை தான் என்னோட சாய்ஸ். ரெண்டு பேருமே ஒன்றும் பெருசா கண்டென்ட் பண்ணலைங்க. பண்ணலைங்கிறது தான் ஒரு முக்கியமான விஷயம். இதுல அரோரா வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை பண்ண மாதிரி சுத்திட்டு இருக்காங்க. பட் அவங்களுக்கு இன்னும் தனக்கு ஓட்டு இல்லை, தன்னுடைய தம்பிகள் வந்து ஓட்டு போடலைங்கிறது அவங்க புரிஞ்சுக்கணும். ஆதிரையை பொறுத்தவரைக்கும் அவங்களுக்கு பெரிய சப்போர்ட் இல்லை. வெளியில இருக்க ஒரே ஆள் வந்து பூர்ணிமா தான். பூர்ணிமா அவங்க ப்ரமோட் பண்றாங்களா இல்லையான்னு கூட தெரியல. ஏன்னா ஒன்றும் பண்ண மாதிரியும் தெரியல. ஆனா அவங்க வந்து நிறைய நம்பிக்கை வச்சிருக்காங்க, தனக்கு வந்து நம்ம ஜெயிச்சிருவோம் அப்படின்னு நம்பிக்கையில இருக்காங்க. ஆனா முதல் வாரத்துல இருந்த ஓட்டு முதல் வாரத்துல முதல் இடத்துல இருந்து ரெண்டாவது இடத்துக்கு வந்தாங்க. திவாகருக்கு அடுத்த லெவல் அவங்க தான் இருந்தாங்க. ஆனா அந்த ஓட்டு ஏன் மாறுச்சு அப்படிங்கிறத பார்க்கும்போது ஆதிரைக்கு என்ன காரணம் அப்படின்னா அவங்க கம்ருதீனோட வாழ்க்கையை பத்தி சொன்னாங்க, எஃப்ஜேவோட சுத்திக்கிட்டு இருக்காங்கிறது ஒரு பெரிய கெட்ட பேர். ஆனா அது இல்லாம தனியா நின்று ஆடிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், செமையா இருந்திருக்கும். ஆதிரைக்கு ஆக்சுவலா அட்வைஸ் பண்ணிருக்கணும் இவர் விஜய் சேதுபதி, அதை பண்ணல. பட் இந்த வாரம் அட்வைஸ் பண்ணி பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அதாவதுங்க நம்ம எப்போ வெளியேறுவோம் அப்படிங்கிறது வந்து யாருக்குமே தெரியாது. ஆனால் அந்த வெளியேற்றம்ங்கிறது வந்து எப்போனா நடக்கலாம். அதனால நம்ம கேம்ல வந்து உயிர் போடவே இருக்கணும் அப்படிங்கிறது தான்.
அதை பண்றது இப்ப சுபிக்ஷா பண்றாங்க, வியானா பண்றாங்க, ஏன் Kemy கூட ஒரு வகையில பண்ணிட்டு இருக்காங்க, பிரவீன் பண்றாரு, விக்கல்ஸ் Vikram பண்றாரு, பார்வதி பண்றாங்க, திவாகர் பண்றாரு, Kamrudin பண்றாரு, Vinoth பண்றாரு, Kani பண்றாங்க, Sabari பண்றாரு. ஸோ எப்படியும் ஒரு பத்து பேர் எடுத்துடலாம். பட் மத்தவங்களாம் என்ன பண்றாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி. இப்ப Tushaar கலையெல்லாம் என்ன பண்றாங்க? ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. இவங்கெல்லாம் உள்ள ரம்யாவே வந்து பண்றாங்க, நான் இல்லைன்னு சொல்ல, பட் ஃபார் பெட்டர் மத்தவங்கள விட கொஞ்சம் கம்மியா பண்றாங்க அப்படிங்கிறது. ஸோ நீங்க கேம்ல இருக்கணும் அப்படின்னா நீங்க அதை பண்ணிக்கிட்டே இருக்கணும், பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதை ரீச் பண்ணலன்னா கஷ்டம். அதை தான் நான் சொல்றேன். பட் அரோராலாம் அந்த பிஹேவியரே சரியில்லைங்க. யாரோட நாளும் நான் போவேன், டான்ஸ் ஆடுவேன், பேசுவேன், ஜாலியா இருப்பேன் அப்படின்னா அதுக்கு எதுக்கு உள்ள வந்தீங்க? எயிட்டீன் பிளஸ் கண்டன் கண்டென்ட் கொடுக்கறது தான் வந்தீங்களா அப்போ? பட் அதுக்கு மக்கள் யாரும் விரும்ப மாட்டாங்க. அதாவது நீங்க யங்ஸ்டர்ஸ் ஒரு பத்து இருபது பர்சன்ட் ஓட்டு போடுவான், அவன் இல்லைங்க. எல்லாரும் எல்லாரையுமே நீங்க கவரணும். அப்பதான் வந்து பிக் பாஸை சாதிக்க முடியும். வெறும் நான் பத்து மணிக்கு மேலதான் கண்டென்ட் கொடுப்பேன்னு கொடுத்தீங்கன்னா எவனும் பார்க்க மாட்டான், ரசிக்கவும் மாட்டான். அதுக்கு ஒரு கூட்டம் இருக்கு, பட் அதுல பத்து பர்சன்டேஜ் கூட ஓட்டு போட மாட்டான் உங்களுக்கு. அதுதான் பிரச்சனை. அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு விளையாடுங்க. ஆதிரையும் அதுதான் பண்றாங்களோன்னு சந்தேகமா இருக்கு. அதாவதுங்க நீங்க எதுக்காக வந்தீங்க அப்படிங்கிறத மறந்துட்டு நீங்க ஒரு கேம் ஆடுறீங்க அப்படின்னா அந்த கேம் உங்களுக்கு உதவாது அப்படிங்கிறதுக்கு உதாரணம் அரோராவும் ஆதிரையும். நீங்க பண்ணுங்க, உங்களை லவ் கண்டென்ட் பண்ணவே கூடாதுன்னு நான் சொல்லல, பட் பண்ற விதம்னு ஒண்ணு இருக்கு. அதே போல நீங்க சில விஷயங்களை வந்து எல்லாம் மீறி போறீங்க அப்படிங்கிறது தான் உங்களை மக்களுக்கு பிடிக்கலங்கிறது முக்கியம். ஆதிரைக்கு அவ்வளவு சப்போர்ட் இருந்தது, அப்படியே குறைஞ்சிச்சு. அரோரா கூட அந்த அளவுக்கு இல்லைங்க, ஆதிரைக்கு அவ்வளவு சப்போர்ட் இருந்தது. இதுல அழகா இருக்காங்க அப்படிங்கறதுல யாருமே பாக்குறது கிடையாதுங்க. ஆதிரை அப்படி அழகு பார்த்தா ஓட்டு போட்டாங்க முதல் வாரத்துல. அதுதான் பிரச்சனை. நீங்க புரிஞ்சுக்காமலே விளையாடுறீங்க அப்படிங்கிறது தான் இங்க ஒரு முக்கிய காரணமா இருக்கு. ஸோ இதுல இருந்து நீங்க வெளியில வாங்க தயவு செய்து. அதை தான் நான் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஸோ இது பண்ணலைன்னா நீங்க வந்து இன்னும் ஏகப்பட்ட விஷயங்களை இழக்க வேண்டியிருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். பட் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல நீங்க ஓட்டிங்கை பாருங்க, ஓட்டிங்ல வந்து எப்படிலாம் போகுது பாருங்க. இதை வச்சே நம்ம வந்து டாப் டென்னை ரெடி பண்ணிட முடியும் அப்படிங்கிறது தான். நம்ம நிறைய போல் போட்டுட்டே இருக்கோம், லைவ்ல கூட பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதெல்லாம் தாண்டி தான் நம்ம வந்து வெற்றி தோல்வியை சமாளிச்சுட்டு இருக்கோம். பார்க்கலாம் என்ன நடக்குது. Thank you all and bye to. மீண்டும் சந்திப்போம். நன்றி.